நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தோட ஒரு வார அப்டேட். இது பிளாக்பெரி. ஒரு வாரமாக தான் வீடியோ எடுத்தால் தான் ஒரு நாள் கொஞ்சமாக ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் வீடியோ கிடைக்கிது. ஏன்னா இப்போ வெயில் அப்படிங்கிறதுனால ரொம்ப வீடியோ எடுக்கவே முடிய மாட்டேங்குது. இது பீனட் பட்டர் ஃப்ரூட்டு. இந்த செடியெலாம் என்றைக்கு காஞ்சி போகுதுன்னு தெரியல, அவ்வளோ ஒரு கிரிட்டிக்கலாக தான் நிற்கிது. சில செடிகள் நல்லா வளருது, வெயிலில் வளர்றது. ஆனால் சில செடிகள் நல்லாவே வரல. மல்பெரி இது வெட்டி விட்டுருந்த பிறகு கொஞ்சம் காய் வந்திருக்கு. இது ஸ்ட்ராபெரி கொய்யா. ஒரே 2-3 காய் கிடந்தது, எல்லாமே அணில் எடுத்துகிட்டு போயிடுச்சு, எதுவுமே கிடைக்கல. சப்போட்டா ஒரு 3 பழம் இருக்குது, பறிச்சிடலாம். சப்போட்டா நிறைய பழம் இந்த தடவை கிடச்சிது. நீங்களே என்னோடய முதல்லேருந்தே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஆனால் பழம் பறிக்க வரும்போதெல்லாம் ஃபோன் எடுத்துகிட்டு வராதனால வீடியோ எடுக்க இல்லைன்னா மறந்துடுவேன், வீடியோ எடுக்க பறிச்சிருவேன் இந்த மாதிரி. அதனால ரொம்ப எடுக்க முடியல. அடுத்தால அத்தி பாருங்கள், அணில் கடிச்சு போட்டுருக்கு பாருங்கள். இங்கே வந்து அணில் குருவியெல்லாம் அதிகம். இது முதல் முருங்கைக்காய். இந்த முருங்கைக்காய் வந்து பார்க்க கட்டையாக இருந்தாலும் நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்டியாக இருந்தது. அடுத்த முருங்கைக்காய் ஹைட்டாக வரும்னு நினைக்கிறேன். இது பனானா சப்போட்டா, அதாவது நீளமான சப்போட்டாவாக வரும்னு சொன்னாங்க. இதுவும் செரி தான். செரி வந்து இது வந்து புளிக்காத செடி அப்படின்னாங்க. இன்னொரு செடி வந்து புளிப்பு செடி இருக்குது. இது மேங்கோ. பார்ப்போம் இந்த பிஞ்சுகள் எல்லாம் எந்த அளவுக்கு வருதுன்னு. அடுத்த வர வீடியோவில் இதோட நெக்ஸ்ட் அப்டேட் நம்ம பார்க்கலாம். இது கிரேப் கொய்யா, குட்டி குட்டியாக வரும். இது இஸ்ரேல் ஃபிக்கு, நல்லா சிவப்பு கலரில் வருது. ஸ்டார் ஃப்ரூட்டு. அடுத்த வாரம் இதை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலாம். ஒரே கொத்தில் 2 இனம் இருக்குது. இது வந்து புளிப்பு செரி, மிரக்கல் ஃப்ரூட். செடிகள் எல்லாம் எப்படி பாதுகாக்கன்னு தெரியல. எங்கள் ஏரியாவில் தண்ணி ப்ராப்ளம் இல்லை, ஆனால் பயங்கர வெயில். காலையில் தண்ணி ஊற்றிட்டு சாயங்காலம் வந்து பார்க்கும்போது செடிகளெல்லாம் காஞ்சி போய் கிடக்குது. இதுலேயும் சொல்லணுன்னா ரோஜா செடியெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. ரோஜா செடியெல்லாம் ஒரு ஒரு பிராஞ்சாக பட்டு போயிட்டே வருது. இதுவரை எனக்கு வந்து 10 செடிக்கிட்ட பட்டு போயாச்சு. எப்படி அதை காப்பாற்றுறதுனே தெரியல. என்கிட்ட இருக்கிற ஒவ்வொரு செடிகளுமே ஒரு 10 இயர்ஸ் அந்த மாதிரி ஆன செடிகளாக இருக்கும். ஒவ்வொரு பிரான்ச்சாக போகுது. எவ்வளோ உரம் போட்டாலும் என்ன போட்டாலும் அது வந்து சரியாகவே வரமாட்டேங்குது.
எனக்கே ரொம்ப பயமாக இருக்குது இந்த சம்மரை வந்து எப்படி நான் கிராஸ் பண்ண போகிறேனோன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.